பொதுவாக நம்ம எல்லோருக்குமே ஆரோக்கியமாக நூறு வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்ற ஆசை எல்லா மனிதனுக்குள்ளேயும் இருக்கிறது இயல்பு தான். ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் காலத்தையும் கடந்து பலரும் நூறு ஆண்டுகளுக்கு மேலாகவும் ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காங்க. அதுக்கான காரணம் அவங்க எடுத்துக்கொண்ட உணவு முறைகள் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். சத்தான ஆரோக்கியமான உணவுகள் தான் மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். நோயின்றி வாழ ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கலான்னு பல சித்தர்களும் அறிஞர் பெருமக்களும் சொல்லியிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். குறிப்பாக பார்க்கலாம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அதே மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் சத்தான உணவுகள் என்ன அப்படின்னா அவங்க இன்றைக்கி நான் சாப்பிட்றதே சத்தான உணவு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பாரம்பரியத்தில் இருந்து பல நூற்றுக்கணக்கான உணவுகள் இன்றைக்கி காணாமல் போயிடுச்சு அப்படின்றது தான் உண்மை. அந்த உணவுகளெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த அனுபவித்து உண்டு ஆரோக்கியமாக இருந்த அந்த பாரம்பரிய உணவுகளை புதுப்பிக்கிற விதமாக நம்ம தருமபுரியில் இருக்கக்கூடிய ஆட்டுக்காரன்பட்டி ஜேஎஸ்வி கல்லூரியில் பாரம்பரியமிக்க unavu thiruvala நடந்திருக்கு. இந்த unavu thiruvala பழங்கால மரபு சார்ந்த விஷயங்களை மாணவர்களுக்கு எடுத்துக்கூறும் விதமாக மாணவர்களுக்கு பழைய உணவுகளை நினைவூட்டும் நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி அமைஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக சிறுதானிய வகைகள், பழங்கள், காய்கறிகளை வச்சு சமைச்சு மாணவர்களுக்கு கண்காட்சி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ஜேஎஸ்வி கல்லூரியுடைய தாளாளர் பொன் ராஜமாணிக்கம் தலைமை வகிச்சிருக்காங்க. கல்லூரியுடைய செயலாளர் ஜெகநாதன் மற்றும் கல்லூரி முதல்வர் மருத்துவர் முனிராஜ் மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் அப்படின்னு எல்லோருமே கலந்துக்கிட்டு இந்த உணவு திருவிழாவை கோலாகலமாக கொண்டாடி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த கொண்டாட்டம் திருவிழா மட்டும் முடியாமல் ஒவ்வொரு நாளும் நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் சத்தான உணவுகளாகவும் ஆரோக்கியமான முறையில் பாரம்பரியமிக்க உணவுகளாகவும் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக இந்த தலைமுறைக்கு நமக்கு தெரிஞ்ச அந்த ஒரு சில உணவுகளையும் பாரம்பரியமிக்க உணவுகளாக வருங்கால தலைமுறையினருக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்டு செல்வோம் அப்படின்றது எங்களுடைய கருத்து. ஸோ நீங்களும் சத்தான ஆரோக்கியமான நம்மளுடைய பண்டைய தமிழர்கள் நம்மளுடைய முன்னோர்கள் உண்ட அந்த ஆரோக்கியமான பாரம்பரிய உணவுகளை உண்டு நீண்ட நெடும் காலம் நோயில்லாமல் வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள். பொதுவாக நம்ம எல்லோருக்குமே ஆரோக்கியமாக நூறு வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்ற ஆசை எல்லா மனிதனுக்குள்ளேயும் இருக்கிறது இயல்பு தான். ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் காலத்தையும் கடந்து பலரும் நூறு ஆண்டுகளுக்கு மேலாகவும் ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காங்க. அதுக்கான காரணம் அவங்க எடுத்துக்கொண்ட உணவு முறைகள் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். சத்தான ஆரோக்கியமான உணவுகள் தான் மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். நோயின்றி வாழ ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கலான்னு பல சித்தர்களும் அறிஞர் பெருமக்களும் சொல்லியிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். குறிப்பாக பார்க்கலாம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அதே மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் சத்தான உணவுகள் என்ன அப்படின்னா அவங்க இன்றைக்கி நான் சாப்பிட்றதே சத்தான உணவு தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் நம்ம பாரம்பரியத்தில் இருந்து பல நூற்றுக்கணக்கான உணவுகள் இன்றைக்கி காணாமல் போயிடுச்சு அப்படின்றது தான் உண்மை. அந்த உணவுகளெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த, அனுபவித்து உண்டு ஆரோக்கியமாக இருந்த அந்த பாரம்பரிய உணவுகளை புதுப்பிக்கிற விதமாக நம்ம தருமபுரியில் இருக்கக்கூடிய ஆட்டுக்காரன்பட்டி ஜேஎஸ்வி கல்லூரியில் பாரம்பரியமிக்க unavu thiruvala நடந்திருக்கு. இந்த unavu thiruvala பழங்கால மரபு சார்ந்த விஷயங்களை மாணவர்களுக்கு எடுத்துக்கூறும் விதமாக மாணவர்களுக்கு பழைய உணவுகளை நினைவூட்டும் நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி அமைஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக சிறுதானிய வகைகள், பழங்கள், காய்கறிகளை வச்சு சமைச்சு மாணவர்களுக்கு கண்காட்சி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ஜேஎஸ்வி கல்லூரியுடைய தாளாளர் பொன் ராஜமாணிக்கம் தலைமை வகிச்சிருக்காங்க. கல்லூரியுடைய செயலாளர் ஜெகநாதன் மற்றும் கல்லூரி முதல்வர் மருத்துவர் முனிராஜ் மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் அப்படின்னு எல்லோருமே கலந்துக்கிட்டு இந்த உணவு திருவிழாவை கோலாகலமாக கொண்டாடி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த கொண்டாட்டம் திருவிழா மட்டும் முடியாமல் ஒவ்வொரு நாளும் நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் சத்தான உணவுகளாகவும் ஆரோக்கியமான முறையில் பாரம்பரியமிக்க உணவுகளாகவும் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக இந்த தலைமுறைக்கு நமக்கு தெரிஞ்ச அந்த ஒரு சில உணவுகளையும் பாரம்பரியமிக்க உணவுகளாக வருங்கால தலைமுறையினருக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்டு செல்வோம் அப்படின்றது எங்களுடைய கருத்து. ஸோ நீங்களும் சத்தான ஆரோக்கியமான நம்மளுடைய பண்டைய தமிழர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் உண்ட அந்த ஆரோக்கியமான பாரம்பரிய உணவுகளை உண்டு நீண்ட நெடும் காலம் நோயில்லாமல் வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள். பொதுவாக நம்ம எல்லோருக்குமே ஆரோக்கியமாக நூறு வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்ற ஆசை எல்லா மனிதனுக்குள்ளேயும் இருக்கிறது இயல்பு தான். ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் காலத்தையும் கடந்து பலரும் நூறு ஆண்டுகளுக்கு மேலாகவும் ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காங்க. அதுக்கான காரணம் அவங்க எடுத்துக்கொண்ட உணவு முறைகள் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். சத்தான ஆரோக்கியமான உணவுகள் தான் மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். நோயின்றி வாழ ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கலான்னு பல சித்தர்களும் அறிஞர் பெருமக்களும் சொல்லியிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். குறிப்பாக பார்க்கலாம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அதே மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் சத்தான உணவுகள் என்ன அப்படின்னா அவங்க இன்றைக்கி நான் சாப்பிட்றதே சத்தான உணவு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பாரம்பரியத்தில் இருந்து பல நூற்றுக்கணக்கான உணவுகள் இன்றைக்கி காணாமல் போயிடுச்சு அப்படின்றது தான் உண்மை. அந்த உணவுகளெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த, அனுபவித்து உண்டு ஆரோக்கியமாக இருந்த அந்த பாரம்பரிய உணவுகளை புதுப்பிக்கிற விதமாக நம்ம தருமபுரியில் இருக்கக்கூடிய ஆட்டுக்காரன்பட்டி ஜேஎஸ்வி கல்லூரியில் பாரம்பரியமிக்க unavu thiruvala நடந்திருக்கு. இந்த unavu thiruvala பழங்கால மரபு சார்ந்த விஷயங்களை மாணவர்களுக்கு எடுத்துக்கூறும் விதமாக மாணவர்களுக்கு பழைய உணவுகளை நினைவூட்டும் நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி அமைஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக சிறுதானிய வகைகள், பழங்கள், காய்கறிகளை வச்சு சமைச்சு மாணவர்களுக்கு கண்காட்சி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ஜேஎஸ்வி கல்லூரியுடைய தாளாளர் பொன் ராஜமாணிக்கம் தலைமை வகிச்சிருக்காங்க. கல்லூரியுடைய செயலாளர் ஜெகநாதன் மற்றும் கல்லூரி முதல்வர் மருத்துவர் முனிராஜ் மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் அப்படின்னு எல்லோருமே கலந்துக்கிட்டு இந்த உணவு திருவிழாவை கோலாகலமாக கொண்டாடி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த கொண்டாட்டம் திருவிழா மட்டும் முடியாமல் ஒவ்வொரு நாளும் நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் சத்தான உணவுகளாகவும் ஆரோக்கியமான முறையில் பாரம்பரியமிக்க உணவுகளாகவும் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக இந்த தலைமுறைக்கு நமக்கு தெரிஞ்ச அந்த ஒரு சில உணவுகளையும் பாரம்பரியமிக்க உணவுகளாக வருங்கால தலைமுறையினருக்கு நம்ம சொல்லிக் கொடுத்துட்டு செல்வோம் அப்படின்றது எங்களுடைய கருத்து. ஸோ நீங்களும் சத்தான ஆரோக்கியமான நம்மளுடைய பண்டைய தமிழர்கள் நம்மளுடைய முன்னோர்கள் உண்ட அந்த ஆரோக்கியமான பாரம்பரிய உணவுகளை உண்டு நீண்ட நெடும் காலம் நோயில்லாமல் வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Today we are blessed, we are very fortunate to have a great traditional festival today in Almighty God to witness a healthy program. Thank you all. And now it's time to invite our chief guest. It is honor to have a chief guest here today, who is a true leader. And now I heartily welcome our chairman, Mister Rasamanickam sir.
மாணவிகளை வருக வருக என வரவேற்று, இந்த நிகழ்ச்சியானது உணவு திரு பாரம்பரிய unavu thiruvala. பாரம்பரிய unavu thiruvala அப்படின்றது வந்து இப்போ இருக்க நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு உறுதுணையாக இருந்த, அதை செயல்படுத்த உறுதுணையாக இருந்த கல்லூரி தலைவருக்கும் செயலாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது கல்லூரியினுடைய தாளாளர் உங்களுடைய சிறப்புரையாற்றுவார்.
பேராசிரியர்களே, ஜெயஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்லூரியில் படித்து இந்த கல்லூரியும் உங்களையும் சிறப்பித்துக் கொள்ள கல்லூரியை நாடி வந்து படித்து கொண்டிருக்கின்ற இருபால் அன்பு செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் தாளாளர் முறையில் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நடைபெற்ற அந்த பாரம்பரிய உணவு, நம்ம எல்லாருமே நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கிறவங்களாம் வில்லேஜை சார்ந்தவர்கள். ஒரு காலத்தில் நம்முடைய உணவு என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையிலேருந்து கெட்டி சாப்பாடுன்னு ஒன்று இருக்கும். அந்த கெட்டி சாப்பாடு மீன்ஸ் சோறு. கொஞ்சமாக சோறு சாப்பிட்டு கூழ் சாப்பிடுவோம். மத்தியானம் இப்போ வந்து மத்தியானம் பார்த்தீங்கன்னா லஞ்சு, மத்தியானம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிறப்பான சாப்பாடு, நல்லா சா சோறு, குழம்பு, ரசம், தயிர் இப்படி சாப்பிட்றவங்க இருக்காங்க. வெறும் குழம்போடு சாப்பிட்றவங்க இருக்காங்க. அது மாதிரி சாப்பாடு. ஆனால் ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி எண்பது அது மாதிரி காலத்தில் கூட மத்தியானம் கிராமத்தில் ஒரு சொம்பு கூழ், ஒரு வேலைக்கு வராங்கன்னா கூட அவங்களுக்கு கூழ் தான் கொடுப்பாங்க. ஒரு சொம்பு கூழ் கொடுப்பாங்க. இரவு நேரத்தில் களி சாப்பிடுவாங்க. இப்போ கர்நாடகா மாநிலத்திலாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் களி சாப்பிட மாட்டாங்க, பகலில் அவங்க களி கம்பல்சரி களி சா களி இல்லாத ஒரு நான் அந்த கர்நாடகா ஸ்டேட்டினுடைய முதல்வராக இருந்தாலும் அவங்க வீட்டில் களி இல்லாமல் இருக்காது. கர்நாடகா ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் களி ஒரு பிரதான உணவாக அவங்க பகலில் மட்டும் சாப்பிடுவாங்க, நைட்டில் சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி இன்றைக்கு நீங்கள் சிறப்பான முறையில் இந்த பாரம்பரிய unavu thiruvala நடத்தியிருக்கீங்க. இந்த பாரம்பரிய உணவில் எல்லாமே கொண்டு வந்து நீங்கள் எல்லாமே அதில் சிலர் இப்போ கூட உங்கள் வீட்டில் என்னப்பா பசங்க, நாங்களாம் அந்த ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாவது வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு நான்லாம் ஆசிரியராக இருந்தேன். என்னடா சாப்பாடுனா சோறுன்னு தான் சொல்லுவானே தவிர கூழு களின்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டான் அந்த பையன். காரணம் என்ன, அந்த கூழு களி அது வந்து ரொம்ப ஒமிட் பண்ணுறாங்க நிறைய பேர். இதில் கூட இருக்கீங்க, காலையில சோறு, மத்தியானம் சோறு, நைட்டு சோறு, களியே கை வைக்காத குரூப்புங்க இருக்காங்க இதில். அது கலர் கரு கருப்பாக்குறதுனால என்னமோ மலர் அது மாதிரி. நம்ம கிராம கிராமப்புறத்தை சார்ந்தவர்கள் இந்த கம்பு இருக்கு பாரு, அது மாதிரி ஒரு சத்தான உணவே கிடையாது. அதனால் அந்த கிராமப்புற உணவை நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட கேளுங்க. அப்போ ஒரு பக்கமாக கொஞ்சமாக ஆரி வரைச்சிக்கலாம், தெனை வரைச்சிக்கலாம், நம்மளே நாமளே தயார் பண்ணிக்கலாம். தெனை வரைச்சிக்கலாம், கம்பு வரைச்சிக்கலாம், எல்லாமே நாமளே தயார் பண்ணுறீங்க. இந்த பக்கம்லாம் போனால் எல்லாமே நிறைய கம்பு பண்ணுறாங்க, நான் பார்த்துருக்கேன். பண்ணாத சைடு நிறைய பேர் கம்பு விளைவிக்கிறாங்க, சாமை விளைவிக்கிறாங்க. நாம் அந்த சாமியை எவ்வளோ ஈஸியாக நம்ம ரோட்டில் போட்டு அடித்து நாம் சாப்பிட்றோம். அதே நீர் அங்கே அதை போனீங்கன்னா கிலோ நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறு அது மாதிரி ரேஞ்சில் போயிட்டு இருக்குது அதனுடைய கிலோ கணக்கு. அதெல்லாம் நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். நாங்கள் என்ன விளையிறதுனால வாங்கி சாப்பிட்றோம். அதனால் அன்பார்ந்த மாணவர்களே, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கிராமப்புற உணவு இந்த கீரையை நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். அந்த கீரையில் இருக்கிற ஒரு சத்து வேற எதுலேயும் கிடையாது. கிராமப்புறத்தில் குழம்புக்கு பருப்பு இல்லைன்னு கீரை சாப்பிட்ட காலம் உண்டு. என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கீரையை செஞ்சு போடுவாங்க. கீரையை அது வெறும் பச்சை மிளகா போட்டு உப்பு போட்டு அப்படியே கடைஞ்சி பருப்பு போடாம கீரை சாப்பிட்டதெல்லாம் ந- நல்ல நினைவு இருக்கு, நாங்களாம் சாப்பிட்ருக்கோம். அதே மாதிரி இந்த பரங்கிக்காய் சீவிட்டு குழம்பு வைப்பாங்க. நாம இப்ப பப்பாளி பழம் சாப்பிட்றோமே, அதை சீவிட்டு குழம்பு வைப்பாங்க, சுண்டல் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் அப்போ வந்து வறுமை கோட்டில் சாப்பிட்ட சாப்பாடு அது. இந்த அத்திக்காய்க்கு இருப்பாரு, அப்படியே வல்ல வல்லமா கொண்டு உரலை இடிச்சு அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அப்படியே இந்த அவரைப்பருப்பு போட்டு கொ- சுண்டல் பண்ணுவாங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும். எங்க பாட்டியெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த அது அதெல்லாம் எப்படி சாப்பிட்டோம்னா டேஸ்டா இருக்கும், சத்து இருக்கணும் சாப்பிடல. அப்போ அப்ப அதான் சாப்பாடு. அதுதான் வறுமை காலத்துல அதுதான் சாப்பாடு. அப்படி சாப்பிட்டதனுடைய எனர்ஜி தான் அந்த கிராமப்புறத்தை சார்ந்தவங்க அத்தனை பேரும் ரொம்ப ஏஜ் பர்சன். இப்போ மாதிரி அறுபது அறுபத்தஞ்சு எழுபது வயசு உள்ள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுகர் இருக்காது, பிபி இருக்காது, எல்லாமே இருக்காது. சா அதனுடைய அந்த சாப்பாட்டினுடைய வம்சாவளி தான் அது. இப்போ எங்க எங்களுடைய அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வயசுக்கு மேலே ஆகுது. கண்ணாடி போட மாட்டாங்க, ஒரு மாத்திரை மருந்து சாப்பிட மாட்டாங்க, அவங்களே செஞ்சு சாப்பிட்டுக்குவாங்க, எதுவுமே கிடையாது. அதுக்கு என்ன ரீசன்னா அவங்களுடைய உணவு. நாமளும் போய் அதை சாப்பிட்டோம், நம்ம கொடுக்குறோம். நாமளும் போய் பத்து ரூபாய்க்கு கிலோ கொடுக்குறத அவன் அந்த பத்து ஒரு கிலோ அரிசி அவன் இரநூறுவா பண்ணுறான், அதை போய் நம்ம சாப்பிட்டுட்டு தான் வரோம். அதனால இந்த பல இந்த இன்றைய இந்த விழாவில் ஒவ்வொரு வருஷமும் இந்த விழாவெல்லாம் செய்யுங்க. அதே நேரத்தில் சிப்காட் வருது, நிறைய வேலை வாய்ப்புகள் வரும். நாம வேலை வாய்ப்பை தேடி அட அதர் மாநில மாவட்டம் மாநிலத்துக்கெல்லாம் போகாத. அதனால உங்களுக்கு கொடுத்த இந்த கல்வியை, இந்த மூன்றாண்டு டிகிரி சாதாரண இல்லை, இது இது ஒரு சிறந்த கல்வி, உயர்ந்த கல்வி. இதை முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் தகுதி அடைய தகுதி உடையவர்களாக வரீங்க. அதனால் விளையாட்டாக இருந்தாலும் நம்ம வேலையில் கண்ணு கருத்தமாக நாம் இருக்கணும். விளையாட்டாகவும் இருக்கணும், ஜாலியாகவும் இருக்கணும். நம்ம அப்பா அம்மா எதற்கு அனுப்பிச்சாங்க, நம்மளை படிக்க அனுப்பிச்சிருக்காங்க. அதில் அந்த மூன்றாண்டு காலம் அந்த படிப்பை முடித்து மேற்கொண்டு படிப்புக்கோ மறு மேற்கொண்டு நம்ம வேலைக்கு எங்கே போகிறதுக்கோ அதுக்கு உண்டான தகுதியை போகிற இடத்துல என்னப்பா டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டியா? இல்லை சார் அரியர் இருக்குது. அரியர் வந்து நீ ப்ளஸ் டூ கேட்டது தான். அரியர் வச்சிருந்தாவே நீ மூணு வருஷம் டிகிரி படிச்சதுக்கு அர்த்தம் இல்லை. அது ப்ளஸ் டூ பாஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த யூஜி டிகிரி நீங்கள் முடிச்சதுக்கானது. அந்த அதனால் நல்ல ஒழுக்கமாக இந்த பைக்கில் மூணு பேர் நாலு பேரெல்லாம் போகிறீங்க, பார்க்குறேன் நான். அது மாதிரிலாம் போகாதீங்க. நம் உயிர் விலை மதிப்புள்ள உயிர், திரும்ப பெற முடியாத உயிர். கூடுமானவரை எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்மெட் போட்டு பழகிங்க.
இந்த ஹெல்மெட் வந்து எந்த நேரத்தில் நம்மளை காப்பாற்றும். இப்போ ரெண்டு மூணு ரெண்டு மூணு ரெண்டு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ள எனக்கு ரொம்ப வேண்டியவங்க ஒரு ரிட்டையர் எஸ்ஐ ஏலகிரிக்காரர், சும்மா பேக் சைடில் ஹெல்மெட் எல்லாம் கீழே விட்றாரு. ரிட்டையர் ஆகி ஒரு மாதம் தான் ஆகுது. அவருக்கு வந்திருக்கிறதே ஒரு பதினஞ்சு லட்சம் வந்திருக்கும். அவங்களும் எவ்வளவோ போராடிட்டாங்க. ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இப்போ காலி. ஆக மொத்தம் பத்து லட்சம் அந்த ஃபேமிலிக்கு கடன். ஆனால் ஒரு ஹெல்மெட்டு போட்டிருந்தா அவரை எந்த சூழ்நிலையும் அவரை காப்பாற்ற காப்பாற்றிருக்க முடியும். எதுக்கு இதெல்லாம் சொல்லணும்னா, ரொம்ப அசால்ட்டாக நம்ம நம்மளே போகக்கூடாது. வண்டி ஓட்டிட்டு போகும்போது அசால்ட்டாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ரெண்டு மூணு பேர் நாலு பேர் டேங்கு மேலே உட்காந்துட்டு போகிறாங்க. நாங்கள் நம்ம ஸ்டூடெண்ட் நான் யாரையும் பார்க்கல, மற்ற காலேஜ் பார்க்குறேன். அதனால் இல்லை, நல்லா ஜாக்கிரதையாக பேரண்ட்ஸ் உங்களை ஒரு உயிராக கையில் வச்சுருக்காங்க. எதிர்காலத்தில் அவங்கள எதிர்காலத்தினுடைய சொத்து அவங்களுக்கு இருக்கிற சொத்து நிலப்படம் நல்லா போய் சொத்து இல்லை, நீங்கள் தான் அவங்களுக்கு சொத்து. அதனால தான் அவங்களை இவ்வளோ கஷ்டப்பட்டாவது படிக்க வச்சு மற்ற குழந்தைகள் யாராவது ஊரில் உத்தியோகத்தில் இருப்பாங்க, உத்தியோகத்தில் இருந்தால் அவங்க நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. நம்ம குழந்தைய அப்போ அது மாதிரி உத்தியோகத்துக்கு போவான், அவனுக்கு ஒரு நல்ல இடத்துல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண வச்சு அழகு பார்க்கலான்னு பெரியவங்க நினைப்பாங்க. அந்த பெரியவங்களுடைய கனவுக்கு, பெரியவங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுற வகையில் நீங்கள் ஒழுக்கமாகவும் சிறப்பாகவும் இந்த ஜெயஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி கல்வி நிறுவனத்திற்கு நல்ல நேமை நல்ல பேரை வாங்கி தர வேண்டும். இந்த இந்த நடைபெற்ற பாரம்பரிய உணவுக்கு நீங்கள் எல்லாம் சிரமப்பட்டு எல்லாம் தயார் பண்ணி வந்தீங்க. எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதில் யார் நல்லா செஞ்சீங்கன்றதை உங்களுக்கு அவங்க முதல் பரிசு ரெண்டாவது பரிசு கொடுக்குறதா இருக்கிறீங்களா சார்? கொடுக்குறதா இருக்காங்க. பெற்று இந்த விழாவை ஏற்பாடு செய்த இக்கல்லூரியுடைய செயலர் மற்றும் முதல்வர் மற்றும் துறை சார்ந்த இருபால் பேராசிரியர்கள், துறை சார்ந்த தலைவர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் இருபால் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் தாளாளர் நம்முடைய நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுவாக நம்ம எல்லோருக்குமே ஆரோக்கியமாக நூறு வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்ற ஆசை எல்லா மனிதனுக்குள்ளேயும் இருக்கிறது இயல்பு தான். ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் காலத்தையும் கடந்து பலரும் நூறு ஆண்டுகளுக்கு மேலாகவும் ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காங்க. அதுக்கான காரணம் அவங்க எடுத்துக்கொண்ட உணவு முறைகள் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். சத்தான ஆரோக்கியமான உணவுகள் தான் மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். நோயின்றி வாழ ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கலான்னு பல சித்தர்களும் அறிஞர் பெருமக்களும் சொல்லியிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். குறிப்பாக பார்க்கலாம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அதே மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் சத்தான உணவுகள் என்ன அப்படின்னா அவங்க இன்றைக்கி நான் சாப்பிட்றதே சத்தான உணவு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பாரம்பரியத்தில் இருந்து பல நூற்றுக்கணக்கான உணவுகள் இன்றைக்கி காணாமல் போயிடுச்சு அப்படின்றது தான் உண்மை. அந்த உணவுகளெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த, அனுபவித்து உண்டு ஆரோக்கியமாக இருந்த அந்த பாரம்பரிய உணவுகளை புதுப்பிக்கிற விதமாக நம்ம தருமபுரியில் இருக்கக்கூடிய ஆட்டுக்காரன்பட்டி ஜேஎஸ்வி கல்லூரியில் பாரம்பரியமிக்க unavu thiruvala நடந்திருக்கு.
இந்த unavu thiruvala பழங்கால மரபு சார்ந்த விஷயங்களை மாணவர்களுக்கு எடுத்துக்கூறும் விதமாக மாணவர்களுக்கு பழைய உணவுகளை நினைவூட்டும் நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி அமைஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக சிறுதானிய வகைகள், பழங்கள், காய்கறிகளை வச்சு சமைச்சு மாணவர்களுக்கு கண்காட்சி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ஜேஎஸ்வி கல்லூரியுடைய தாளாளர் பொன் ராஜமாணிக்கம் தலைமை வகிச்சிருக்காங்க. கல்லூரியுடைய செயலாளர் ஜெகநாதன் மற்றும் கல்லூரி முதல்வர் மருத்துவர் முனிராஜ் மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் அப்படின்னு எ- எல்லோருமே கலந்துக்கிட்டு இந்த உணவு திருவிழாவை கோலாகலமாக கொண்டாடி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த கொண்டாட்டம் திருவிழா மட்டும் முடியாமல் ஒவ்வொரு நாளும் நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் சத்தான உணவுகளாகவும் ஆரோக்கியமான முறையில் பாரம்பரியமிக்க உணவுகளாகவும் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக இந்த தலைமுறைக்கு நமக்கு தெரிஞ்ச அந்த ஒரு சில உணவுகளையும் பாரம்பரியமிக்க உணவுகளாக வருங்கால தலைமுறையினருக்கு நம்ம சொல்லிக் கொடுத்துட்டு செல்வோம் அப்படின்றது எங்களுடைய கருத்து. ஸோ நீங்களும் சத்தான ஆரோக்கியமான நம்மளுடைய பண்டைய தமிழர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் உண்ட அந்த ஆரோக்கியமான பாரம்பரிய உணவுகளை உண்டு நீண்ட நெடும் காலம் நோயில்லாமல் வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள்.